கமெண்டோ இதுவும் எதுவும் பண்ணலை. எக்கோ என் அக்கா குருன்னு பார்க்குறீங்க ஏன் அக்கா? குறு குருன்னு சும்மா அங்கங்கே திரும்பி திரும்பி பார்க்குறேன். இந்து இருக்கியா இல்லையா? மாதேஷ் ஹாய் அக்கா. சிவா என்னோட பாய் ஃப்ரெண்ட். ஓகே பிஜ்லி அண்ணா, பாய் ஃப்ரெண்ட். Okay okay. Madhesh வந்துருச்சு போலே, டார்கெட் முடிச்சாச்சு. குணா குணா ஹாய் அக்கா. ஹாய்மா. குணா எங்கேருந்து பேசுறீங்க? மதிய வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. பாத்து பாய போட்டு படிச்சு பயாஸ்கோப்பு காட்டு. சரவணன் ஹாய். சரவணன் மைசூர் சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் மறந்து மறந்துட்டு அப்பப்போ கேட்பேன். உன் ரசிகன் நான். ஐயோ அப்படிங்களா? ரொம்ப நன்றி சரவணன், ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா நல்லா பாடுறீங்களே. சும்மா பாடினேன். எக்கோ அங்க கிளைமேட் எப்படி போகுது? குளிரா இருக்குது. ரொம்ப குளிருது. அப்போ பிரியா என்ன ஞாபகம் இருக்கா? சரவணன் இல்லையே இல்லையே இல்லையே, ஏன் இல்லையே? திவ்யா ஹாய்க்கா. ஹாய்மா. மாதேசி ஹாஸ்பிட்டல் தான் கிட்ட. ஆமா மறந்துட்டீங்க. சொல்லியிருக்கீங்க. சொன்ன உடனே தான் ஞாபகம் எல்லாம். மைசூர் ஓகே ஓகே ஓகே. சாப்பிட்டாச்சா? இந்து இருக்கியா? நீங்க எந்த ஊர்? நான் தூத்துக்குடி சரவணன். பாடிகார்ட் என்ன பண்றீங்க? ஏன் இனிப்பு மேட்ல கவர் பண்ண முடியலையா? அதனால அடுத்தது இல்லையா? ஓகே. இருக்கேன். நான் சென்னை. அப்படிங்களா சரவணன்? ஓகே. ஒரு பாட்டு பாடி விடுங்க. ஒரு பாட்டு பாடி விடுங்க. படிச்சேனே இப்பதான், நீங்க தான் சொன்னீங்களே. சாப்பிட்டீங்களா? குணா இனிமே தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? ஏன் என்னோட இன்ஸ்டாகிராம்ல தான். வணக்கம் தங்கப்பிரபு. தங்கப்பிரபு அண்ணா 2-3 கமெண்ட் தான் வந்தாங்க. அண்ணா வெளியே இருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்துமதி எம்ஜி. ஆமா சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர் குணா. நான் இனிமே தான் சாப்பிடணும்.
சொல்லுங்க. இதே ஐடி தான், இதே யூடியூப் ஐடி தான். எங்க ஆளை காணும், எங்க போன? ஓகே பாய் அக்கா. ஓகேம்மா குணா, ஓகே பாய். சரி ஓகே, நானும் லைவ் முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிடட்டுமா? டைம் ஆகுது இல்லையா? எனக்கும் பசிக்கும்ல. என்னோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ பார்த்தீங்களா? பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். கலை சங்கீதா ஐடியா. ரமேஷ் ஹாய். எதுல? இன்ஸ்டாகிராம்லையா? ஐயோ இன்ஸ்டாகிராம்ல நான் ரொம்ப ரேராக தான் வருவேன். அப்பா வந்துட்டாரு. ஓகே ரமேஷ், ரமேஷ் ஹாய். ரமேஷ் எப்படி இருக்கீங்க? ஹாய். ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம் மாலை. பனங்கிழங்கு. Okay bye. Okay okay bye friends. ஓ அப்பானா பயமா? J J hi கன்னித்தாய் hi hi J J. அப்பா இப்பதான் போயிட்டு வந்தாரு. ம்.